Welcome to Face Master Kami. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே ஒன்றிணையணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எல்லாருமே சொல்லிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வேலுமணி ஏதோ வந்து பின்னாடி வந்து மிகப்பெரிய உட்கட்சி பூசல் இருக்கதா வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு. பட் அவர் இன்னும் எதுவுமே வந்து ஒரு டிசிஷன் எடுக்கல. இப்போ வர்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் வருது. எடப்பாடி பழனிசாமி அணிலேருந்து நிறைய பேர் வந்து வேட்பாளராக நிப்பாட்டப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க கூட சீட்டு கேட்பாங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. வேலுமணியை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக தன்னோட ஆதரவாளருக்கு சீட்டு கொடுக்குறதா முடிவு பண்ணிட்டாரு. ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து சொல்லியிருந்தார், பாஜகவோட குனிந்து செயல்பட்டிருந்தா வந்து அதிமுக ஒரு 35 இடங்களில் ஜெயிச்சிருக்குன்ற மாதிரி. ஆனால் அது வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா மறுத்துட்டாங்க. பாஜகவோட வந்து கூட்டணி சேர்ந்து பயணிச்சா இந்த தொகுதியை ஜெயிக்க முடியுன்றது வேலுமணியோட தனிப்பட்ட கருத்து, அதிமுகவோட கருத்து கிடையான்ற மாதிரி வந்து ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி KP Munusamy வந்து சசிகலா ஓபிஎஸ் இணைக்கலாம் வாய்ப்பு இல்லைங்க, அவங்க கட்சி விட்டு நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதான்ற மாதிரி சொல்லிட்டாரு. KC Palaniswami கூட பார்த்தீங்கன்னா வர்றவங்க எல்லாருமே இணைஞ்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜக இணை போகிறதா வந்து ஒரு தகவல் வந்து பரவலாக பரவிட்டு இருந்துச்சு. பட் பாஜக இணைஞ்சா கண்டிப்பாக வந்து கூட இருக்கவங்க இன்னும் இருக்கவங்க கூட போயிடுவாங்கன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. அடிமட்ட தொண்டர்கள் கூட பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க. அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓபிஎஸ் தெரியும். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது மொதல் ஒரு பார்ட்டி நேம் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டுச்சு, அம்மா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு. அது எடுக்கிறதுக்கான அந்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா துளி கூட இல்லைன்றாங்க. ஏன்னா இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் வந்து தோத்துட்டாரு. பெரிய அளவு இப்போ வந்து புது கட்சி ஆரம்பிச்சு அதுலேயும் தோல்வி வந்து சந்திக்க வேணாம். இப்போ எடப்பாடி பழனிசாமியே பார்த்தீங்கன்னா அவரோட சுமூகமாக போகலான்ற முடிவுக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தூது விட்டாலும் பெரிய லெவலில் ரியாக்ஷன் இல்லாமல் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமமுக வந்து நடத்திட்டு இருக்காரு டிடிவி தினகரன். ஆனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவருக்குமே வந்து அதிமுக அளவுக்கு டெய்லி ஸ்டடியாக இல்லை, டெய்லி தான் அறிக்கை ஒன்றும் அந்த மாதிரி எதுவும் பெரிய லெவலில் இல்லை. தேர்தல் சமயம் வரும் சமயம் மட்டும் பார்த்தீங்கன்னா அமமுகன்ற கட்சி அடிபடுது. ஸோ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவருமே வேகமாக செயல்படல. ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா இங்கே நெல்லை பக்கம் ஜெயிக்க வேண்டியது நயினார் நாகேந்திரன் உட்கட்சி பூசனால தான் பார்த்தீங்கன்னா அவர் தோல்வியை சந்திச்சான்ற மாதிரி இப்போ வந்து செய்திகள்லாம் வெளியேற்றிருக்கு. ஸோ ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதிமுக 3 ரத்னம். இது வந்து நார்மலாக வெற்றி தோல்வியோட நார்மலாக தாங்க வருது. அதிமுக மீண்டும் பார்த்தீங்கன்னா ஜெயிக்குன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் திருப்பி வருது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெகா கூட்டணி பார்த்தீங்கன்னா அமைப்பாரான்னு கேட்டிங்கன்னா அங்கே அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து ஏற்கனவே உட்கட்சி பூசல், இப்போ இந்த தோல்வி இது எந்த அளவுக்கு போய் வந்து முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரியல. இப்போ பாஜகவோட பார்த்தீங்கன்னா அதிமுக இணைஞ்சா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுன்ற மாதிரி எல்லா முன்னாள் அமைச்சர்கள் சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக இருக்கார். பாஜகவோட கூட்டணி வேணான்றதுல 2024லையும் கிடையாது, 26லையும் கிடையாதுன்ட்டு திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் வந்து பாஜக எதிர்ப்பு மனநிலைக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற முடியும். ஆனால் வந்து டிடிவி தினகரன் கொஞ்சம் வந்து பயந்துட்டு இருக்காரு. அவர் மேலே பார்த்தீங்கன்னா இரட்டை இலை வழக்கு ஒன்று இருக்குது. அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ்ஸையும் பார்த்தீங்கன்னா டெல்லி மேடம் நெருக்கடி குடிச்சுன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய லெவலில் வீழ்ச்சி சந்திக்க வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து டெல்லியோட கொஞ்சம் வந்து தொடர்பில் இருக்கனால வந்து அவர் ஏற்கனவே ஒரு முன்னாள் முதலமைச்சர், கட்சியை வேற பார்ட்டி வேற கையில் வச்சிருக்காரு. அவருக்கு பெரிய லெவலில் நெருக்கடி வந்து டெல்லி கொடுக்கல, இனிமேல் கொடுக்குன்ற மாதிரி எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் எந்த அளவுக்கு தெரியல. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இந்த இப்போதான் பதவி ஏற்பு விழா முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதே மாதிரி சசிகலா வந்து டெல்லிக்கு நெருக்கடி கொடுத்து ஏதாச்சும் ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்புல இருந்து விலகுனா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. வேலுமணி வந்து அந்த இடத்துக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரன், சசிகலா இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும்னு நினைச்சாருன்னா இந்த ஸ்டெப் எடுப்பான்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டு இருக்கு. ஏன்னா டெல்லி என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்பாரு. ஆனால் டெல்லி பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை இணைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் பார்க்குறாங்க. ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி அப்படி பிரிஞ்சிருந்தா தான் பாஜக அந்த இடத்துல கால் பதிக்கும்ன்றது தான் அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கு. ஸோ அதனால தான் பிரிஞ்சே இருக்கதா வந்து பொதுவாக பேசப்படும் தகவல். ஸோ இது உறுதிப்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓட்டு சதவீதம் பயங்கரமாக கம்மியாக இருக்குது. 2.5 கோடி தொண்டர்கள் இருந்தாலுமே 84 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. இதே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தலைமையில் வந்து 84 லட்சம்னா ஓபிஎஸ்எம் சசிகலா, டிடிவி தினகரன் இணைக்கும் போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா 2 கோடி கிட்ட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாஜகவோட வைக்கும்போது கிட்டத்தட்ட வந்து 2.5 கோடி மேலே தாண்ட வாய்ப்பு இருக்குது. ஒரு 20 இடங்களில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் தவற விட்டாங்களான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தொண்டர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் கேபி முனுசாமி. கேபி முனுசாமி வீதிக்கு வீதி போய் சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் வந்து நான் 10 வருஷமா அவர்கிட்ட வந்து ரொம்ப நெருக்கமாக பழகிட்டு இருந்தேன், இப்போ எதுக்குறா பழகணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்து வச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, பணிப்பெண் தான் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா. சசிகலா பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டு வேலைக்காரின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. சசிகலா காலில் வந்து எல்லா முதலமைச்சர் இருக்கும்போது எல்லாருமே காலில் விழுந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம தெரியும், இதே எடப்பாடி பழனிசாமி கூட பார்த்தீங்கன்னா சசிகலா காலில் விழுந்தா வந்து முதலமைச்சர் ஆயிருக்காரு. ஸோ இதெல்லாம் மறந்துட்டு எடப்பாடி பழனிசாமியை லைட்டாக குத்தி காமிச்ச மாதிரி வந்து ஒரு பேட்டியெல்லாம் சில கொடுத்துருக்காரு. கேபி முனுசாமிக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பதவி மேலேயே ஒரு ஆசை வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. அவர் துணை பொதுச்செயலாளர் இருந்தாலுமே அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பிளவு ஏற்படுத்த முக்கியமான காரணம் கேபி முனுசாமின்னு சொல்லிட்டு கேசி பழனிசாமி கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஸோ புகழேந்தி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓர் அணியில் இணைக்கிறதுக்கான ஒரு போராட்டமும் ஒரு ஒருங்கிணைப்பு குழு வந்து உருவாக்கியிருக்காங்க. பட் இந்த எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இணைக்கும் தெரியல. அதே மாதிரி சசிகலா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து தொண்டர்களை சந்திக்க போகிறாங்க விரைவில். குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் கால் வைக்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து கொங்கு மண்டலத்தில் போகும்போது அப்போ அங்கே எடப்பாடி பழனிசாமி இல்லை, ஸோ சென்னைக்கு போயிட்டார். அதே மாதிரி சசிகலா பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் வந்தால் கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போயிருக்காங்க. அவ்வளோ உற்சாக வரவேற்பு, எல்லாருமே இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா கொடியை தான் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பிட்டு ஈரோடு, இங்கிட்டு சேலம், இந்த பக்கம் வந்து சசிகலா பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒருதையும் தென் மாவட்டங்களில் வரும்போது மிகப்பெரிய எதிர்ப்பு. சசிகலா இணைச்சிக்கிட்டாலுமே பார்த்தீங்கன்னா சசிகலாவில் வந்து தேர்தலில் போட்டியிட முடியாது. 2026இல் கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கலாம். ஸோ அந்த தைரியத்தை பார்த்தீங்கன்னா சசிகலா இணைக்கலாம் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு தவறான முடிவாக போயிருந்தாங்க. சசிகலா உள்ள வந்துட்டாங்கன்னா ஓபிஎஸ் வந்து கொண்டு வந்துடுவாங்க. ஸோ என்ன மனஸ்தாபம் இருந்தாலுமே கொண்டு வர சூழ்நிலை பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு உள்ளாயிடுன்றாங்க. ஏன்னா சசிகலா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நிற்கும் போது எடப்பாடி வந்து ஓபிஎஸ்ஸை நிற்கிறதுக்கு யாருன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இதுவே நல்லா தெரியும், ஒன்றிணைந்த அதிமுக சசிகலா உருக்கணும்னு சொல்கிறது வந்து உள்ளுக்குள்ள மன வருத்தம் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்காம, புகைச்சல் உள்ளே இருந்தாலுமே காமிக்காம பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓரணியில் என்னன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்க. ஆனால் சசிகலா வந்து டிடி தினகரனுக்கு அழைப்பு கொடுத்தாலும் டிடிவி தினகரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் சாத்தியமே இல்லைன்றாங்க. அவர் அவர் பார்ட்டியை பார்த்துட்டு அதை நடத்துறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குன்றாங்க. ஸோ சசிகலா பேச்சை பார்த்தீங்கன்னா இனி டிடிவி தினகரன் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லைன்றாங்க. ஏன்னா வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் வந்து காலம் கடந்து போச்சு. அதிமுகன்ற ஒரு கட்சி இனி வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து சசிகலாவோட கட்சியில் வந்து கூட்டணி வைப்பார், அதாவது அதிமுக கட்சியில் கூட்டணி வைப்பார் தவிர்த்து அந்த கட்சியை போய் மொத்தமாக இணைய மாட்டார். ஏன்னா அதிமுகவுக்கும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கு வங்கி இருக்குது. ஆனால் அதை வந்து ஓட்டை பிரிக்கிற ஒரு கட்சி தான் அமமுக. நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், அதிமுக பார்த்தீங்கன்னா இனி ஆட்சிக்கு வரணும்னா அமமுகவோட இணைஞ்சு பயணிச்சா தான் வரும். ஸோ சும்மா 2-3% சொல்லிட்டு தான் வந்து தோணும். அந்த 2-3% பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் தோல்வியை தான் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து சட்டமன்ற தேர்தலையும் சந்திச்சிருக்காங்க. ஸோ அதிமுகவோட பார்த்தீங்கன்னா அமமுக கூட்டணி வைக்கணும், அதே மாதிரி பாஜக கூட்டணி வைக்கும், தேமுதிக இவங்கெல்லாம் கூட்டணி வச்சிருந்தா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி 25 இடங்கள் மேலே வாங்கியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதிமுக பார்த்தீங்கன்னா பிளவு இருக்குது அப்படின்னு கேட்குற மாதிரி, செங்கோட்டையன் வந்து அதிருப்தியில் இருக்கான்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடிகிட்ட கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அது நீங்கள் செங்கோட்டையன்ட்ட கேட்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்கட்சி விஷயத்தில் வந்து இந்த பிளவு இருக்குது அந்த பிளவு இருக்குன்னு சும்மா சொல்லுவாங்க. இணையம் கூட சொன்னாங்க, 2 மாசத்துல வந்து முதலமைச்சர் வந்து நாற்காலி இழந்துருவான்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி 6 மாதம் தான் இன்னும் அப்படின்ற மாதிரி பயமுறுத்திட்டே இருந்தாங்க என்னைய. கடைசி நான் 4 வருஷம் 2 மாதம் முதலமைச்சராக இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக் சார், thanks for வாட்சிங் தி.